வேலைக்கு போயிட்டு வர சொல்ல வழியில் உக்காந்து கும்பு கும்பலாக கெஞ்சி அடிக்கிறானுங்க. கையில் வேணும்னு வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வை மடக்கி செல்லு பிடுங்குறானுங்க, காசு பிடுங்குறானுங்க. யார் அந்த மாதிரி எடுத்துன்னு வராங்கன்னு வை மடக்கி பிடுங்க வந்து என் புள்ளிய 10 வாட்டி பிளேட் போட்டு கீசிக்கிறானுங்க வயிற்றுல.
எங்கேருந்து தான் எடுத்தான்னு சார் தெரியல. பிளைடு வாயிலேருந்து எடுத்து இங்கே இங்கே கத்தியாண்ட இங்கே ஒன்று இது, இங்கே ஒரு இது, இங்கே பட்டு இருந்தது. இங்கே பட்டு இருந்துச்சுன்னா அந்த 3 ஜீவனுக்கு யார் பதில் சொல்வா?
வீட்டாண்ட வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவீங்களா? கொடுத்து என்ன பண்ணுவாங்க? 15 நாள் ரிமாண்ட் வைப்பாங்க, அவ்வளோதானே. நாங்கள் எங்களுக்கு வர தெரியும், எங்களுக்கும் வர தெரியும் அப்படின்னு சொல்கிறா சார் எங்ககிட்ட. உங்கள் பொண்ணுங்க நடமாடுமா பார்க்கலாமா? ஸ்கூலுக்கு போவீங்களா? நடமாட முடியுமா?
போலீஸே எங்களுக்கு சப்போர்ட் இல்லையா சார்? அவ்வளோ ஆமாங்க சார். நாங்கள் காவல்துறை நண்பர்கள் நீங்கள் இருக்கீங்களா? என்ன நீங்கள் நண்பராக இருக்கீங்களா? இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கிறீங்க எங்களுக்கு?
காவல்துறை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம உயிருக்கு ஆபத்து வருமோ, நம்ம குழந்தைங்க போகுது தனியாக ஸ்கூலுக்கு போகுது, நம்ம வீட்டுக்காரர் தனியாக வேலைக்கு போகிறாரு என்ற ஒரு எண்ணத்திலே வந்து இத்தனை நாள் அவங்க கடந்து போயிட்டாங்க.
பெரியவங்க கூட அந்த அளவுக்கு இல்லை, சின்ன பசங்க தான் வந்து கஞ்சா அடிக்கிறதுலேருந்து எல்லா போதை பழக்கத்துலேருந்து எல்லாத்துலேயுமே ஈடுபடுறாங்க.
கூலி வேலைக்கு தனியாக போக முடியல. ஏ உன்னை பாக்குறியா, நீ வெளில வரியா, உன்னை போட்டுருவேன் பாக்குறியா, உன் பிள்ளைங்கெல்லாம் போட்டுருவேன் பாக்குறியா, நீ இப்படியே டைரக்டா எங்க எதிர்க்கே சொல்றாங்க.
பையன் சொல்றான், இது கொஞ்சம் தான், இதுக்கப்புறமேட்டு பண்ண போறது பாரு, என்ன நீங்க ரிமாண்ட் தானே பண்ணுவீங்க, பின்னாடி எனக்கு பின்னாடி ஆள் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க உங்களாலன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவங்க அம்மா செல்வி அவங்க வந்து சொல்றாங்க, என் புள்ள அப்படிதான் பண்ணும், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. 6 மணில இருந்து வீட்டுக்கு வர்றது மணி 9 மணி 10 மணிக்கு தான் வருதுங்க. அப்ப எங்க குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு சார்?
எங்களை இந்த மாதிரி அறுத்து போட்டுட்டு 2 பிள்ளையும் தாயும் கண் கலங்கி கிடக்குது. அவங்க வீட்டாண்ட 10 போலீஸ் பாதுகாப்பு இருக்குது நைட்டு பூரா. என் பிள்ளையும் போய் இந்த மாதிரி கதி ஆனது இல்லாத என் புள்ள பொம்பளை பிள்ளைங்க நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அவன்.
என் பேர் சசிகலா. நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகிட்டு வந்து நான் ஒரு 10 வருஷமாக இந்த ஏரியாவில் இருக்கேன். நான் இந்த 10 வருஷமாக நான் பார்க்குறேன், சின்ன சின்ன பிள்ளைங்க, சின்ன பசங்க தான், பெரியவங்க கூட அந்த அளவுக்கு இல்லை, சின்ன பசங்க தான் வந்து கஞ்சா அடிக்கிறதுலேருந்து எல்லா போதை பழக்கத்துலேருந்து எல்லாத்துலேயுமே ஈடுபடுறாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து இந்த காலகாலம் இது வந்து வழக்க வழக்கமாக அவங்க நடந்துட்டு வருது. வந்துட்டு வரும்போது இப்போ எங்கள் அண்ணனுக்கே அந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. நடக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன பசங்க ஏன் பண்ணுறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தட்டி கேட்கும்போது பசங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு பிளேட் போடுறது இந்த மாதிரி விஷயம் வந்து நடந்து வருது. இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஜென்ரேஷன் வந்து முடிய போகுது. இன்னும் எங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ எனக்கு சின்ன குழந்தைங்க இருக்குது, இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க ஜென்ரேஷன் வரும்போது இந்த பசங்களை பார்த்து அவங்க வளரும் போது அப்போ அவங்களுக்கும் அந்த ஒரு எண்ணம் தான் வரும். வரும்போது அப்போ நாங்கள் பெற்றவங்க பேரண்ட்ஸு எங்களால் கண்ட்ரோல் பண்ண ஒரு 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 கண்டிஷனுக்கு மேலே அவங்கள கண்ட்ரோல் பண்ண அவங்கள பார்த்து வளர்ற மாதிரி இருக்கும். அப்போது நாங்கள் வந்து இதை நான் இதோட முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள்
நேற்று ஒரு 8:30 மணிக்கு வந்து ஒரு ஃபோன் வந்தது. இதில் ஜானகிராமன்றவர் வந்து இந்த இடத்துல வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் கேள்விப்பட்டு கிண்டி கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனைக்கு வந்து பார்க்கும்போது அவருக்கு வந்து முகத்தில் 2-3 வெட்டு முகத்தில்.
வயிற்றுலலாம் வெட்டியிருக்கிறாங்க. காவல்துறையெல்லாம் அங்கே இருந்தாங்க. அங்கே கேட்கும்போது வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்களை கேட்கும்போது பார்த்தாக்க ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். இது என்ன மோட்டிவ்னு பார்க்கும்போது இந்த ஏரியாவில் வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணுற ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பல் வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணுறது இல்லாமல் வந்து கஞ்சா வாங்குறவங்க இங்கே ஒரு காலி மைதானம் இருக்கிறதால இங்கேயே உட்காந்து அடிச்சுட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்ற பிரச்சனை ஆல்ரெடி இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை வந்து கேள்வி கேட்குறாரு ஸ்ரீராம் சொல்லிட்டு. அவர் கேள்வி கேட்கும்போது அவர் மேலே மோட்டிவ் உருவாகுது. இந்த மோட்டிவ்ல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று ஸ்ரீராமுக்கு தான் ஸ்கெட்ச் போட்டு இந்த இடத்துல ரெடி பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. ஸ்ரீராமோட தம்பி வந்து அவர் ஒரு bank staff. அவர் பேரில் ஒரு சின்ன 75 கேஸ் கூட கிடையாது. அவர் பேர் ஜானகிராமன். அவர் வந்து ஸ்ரீராமோட கூட பிறந்த தம்பி. அவர் இந்த பக்கமாக வராரு, வேலை முடிஞ்சு இந்த பக்கமாக வராரு. ஒரு 8:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து வழிமடக்கி அங்கேருந்து இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இழுத்துட்டு வரும்போது இங்கே வந்து அங்கேருந்து ஒரு 10 அடி இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு இவங்க சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் கத்தி எடுத்து முகத்தில் ஒரு 3 வெட்டு, அப்புறம் வயிற்றுல ஒரு 3 வெட்டு வெட்டிட்டு இருக்காங்க. அவரை வந்து ஸ்பாட்டில் வெட்டினாங்க. இவங்க எகிரி குதிச்சு ஓடிட்டாங்க. இவங்க ஸ்பாட்டில் வந்து கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இங்கே வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது இந்த விஷயம் வந்து ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி காவல்துறை வராங்க, அவங்களும் வந்து ஸ்டெப் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்கன்ற மாதிரி விஷயம் தான் வருது. ஸோ இங்கே வந்து ஒரு 900 800 குடும்பம் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லார் வீட்லேயும் பொம்பளை குழந்தைங்க அதிகமாக இருக்குது. எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எல்லாருமே வந்து அன்னன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க, வெல்டிங் வேலை அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் எதுவும் கிடையாது இந்த இடத்துல. ஸோ அவங்க இதனால வந்து பயந்து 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 இவங்களுக்கு சரி அச்சப்பட்டு காவல்துறை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம உயிருக்கு ஆபத்து வருமோ, நம்ம குழந்தைங்க போகுது தனியாக ஸ்கூலுக்கு போகுது, நம்ம வீட்டுக்காரர் தனியாக வேலைக்கு போகிறாரு என்ற ஒரு எண்ணத்துலேயே வந்து இத்தனை நாள் அவங்க கடந்து போயிட்டாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு எல்லாரோட கண் முன்னாடி இவ்வளோ பெரிய பாதிப்பு ஒரு ஆம்பளைக்கு நடக்கும்போது நாளைக்கு நம்ம குழந்தைக்கோ நம்ம வீட்டுக்காருக்கோ நமக்கோ ஒரு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு அச்ச உணர்வில் இவங்க இது ஒரு முடிவு எடுத்து இது மீடியா கிட்ட போகணுன்ற எண்ணத்தில் நேற்று நம்ம கிட்ட சொல்லும்போது நேற்று நாங்கள் தான் இதை மீடியாவில் கொண்டு போகிறோம். இந்த விஷயத்தில் எங்களை நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை அவங்களோட கடமையை சரிபர செய்திருந்தா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, இவங்க இது மாதிரி சமூக விரோத செயலில் ஈடுபடுறாங்கன்றது தெரிஞ்சு முன்னாடியே தடுத்துருந்தாங்கன்னா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காது. சரி, நடந்து முடிஞ்சிச்சு. இனிமேல் இவங்களுக்கோ இவங்க குடும்பத்துக்கோ இவங்க குழந்தைங்களுக்கோ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சரி அதனால் என்ன ரிஸ்க் வந்தாலும் பரவாயில்ல, இந்த இஷ்யூவை வந்து வெளியில் கொண்டு போகணும், இந்த மாதிரி சமூக விரோதிகளுக்கு கரெக்டான தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஜனநாயகத்தோட 4வது தூணான மீடியாவை நம்பி வந்திருக்கிறோம்.
கன்னியம்மாள் என் பேர், என் புள்ள பேர் ஜானகிராம். வேலைக்கு போயிட்டு வர சொல்ல வழியில் உக்காந்து கும்பு கும்பலாக கெஞ்சி அடிக்கிறானுங்க. கையில் வேணும்னு வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வழி மடக்கி செல்லு பிடுங்குறானுங்க, காசு பிடுங்குறானுங்க. யார் அந்த மாதிரி எடுத்துன்னு வராங்கன்னு வழி மடக்கி பிடுங்க வந்து என் புள்ளைய 10 வாட்டி பிளேட் போட்டு கீசிக்கிறானுங்க வயிற்றுல. நல்ல வேளை கையை பிடிச்சிக்கின்னு கையில் ஐத்தியமாக படலை. இங்கே வந்து தவடியில் பெருசாக அப்படியே அந்த எலும்பு தெரிகிற அளவுக்கு அறுத்துட்டுக்கிறானுங்க. நாங்கள் போய் கேட்டோம்னாக்கா கேட்க போவாங்காட்டி எல்லாம் பறந்து ஓடி போகிறானுங்க. ரிப்போர்ட்டு நான் ரிப்போர்ட்டு கொடுத்தா ரிமாண்ட் பண்ணுவாங்க அவ்வளோதானே அப்படின்றா அவள் அம்மாவும் அவ அக்காவும். வீட்டாண்ட வந்து ரிப்போர்ட்டு கொடுத்துருவீங்களா? கொடுத்து என்ன பண்ணுவாங்க? 15 நாள் ரிமாண்ட் வைப்பாங்க அவ்வளோதானே.
நாங்கள் பணத்தை கட்டி நாங்கள் எத்தனை வரோம்.
நாங்கள் எங்களுக்கு வர தெரியும், எங்களுக்கும் வர தெரியும் அப்படின்னு சொல்கிறா சார் எங்ககிட்ட.
ஏற்கனவே 1 லட்சம் கட்டி
அப்போ உங்கள் பொண்ணுங்க நடமாடுமா பார்க்கலாமா? ஸ்கூலுக்கு போவீங்களா? நடமாட முடியுமா? பார், இந்த சைடு தான் ஸ்கூலுக்கு போய் ஆகணும். அசோக் பில்லரில் படிக்குதுங்க. நாங்கள் எப்படி தான் பாதுகாப்பாக அதுங்கக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல.
இது மாதிரி நேரடியாக உங்களை மிரட்டுறாங்களா?
நேரடி மிரட்டுறாங்க, நேரடி மிரட்டுறாங்க.
இந்துன்ட்டு இருக்க சொல்லி அப்படியே வர மாதிரியே போவாங்க.
யாராவது கொடுத்தனா எங்கள் வீட்டுங்களில் யாருன்னா கொடுத்தன இருந்தா அவங்கள அந்த மாதிரி தான் மிரட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா நீ சும்மா போகிற பொண்ணை கை மாட்டிக்கிறேன்னு. எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வாடகை இருக்குது, அதில் இருந்து அவன் வெஞ்ச வச்சுக்கின்னு இப்படி பண்ணுறான் சார்.
நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
அவங்க அம்மா அப்பா தானே சொல்லணும்.
போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்க?
இப்போ தான் போய் கொடுத்தோம் சார் நைட்டு. அதெல்லாம் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், அந்த மாதிரி உஷாரெலாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது கிடையாது.
சந்தோஷம், அவங்க அம்மா தானே அப்படி சொல்றாங்க.
இப்போ தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குறோம்.
இருமா, அவங்க பேசட்டும், அவங்க பேசட்டும்.
எங்களை இந்த மாதிரி அறுத்து போட்டுட்டு 2 பிள்ளையும் தாயும் கண்காலங்கி கிடக்குது. அவங்க வீட்டாண்ட 10 போலீஸ் பாதுகாப்பு இருக்குது நைட்டு பூரா. அவங்க வீட்டாண்ட பந்தல் போட்டு 10 போலீஸ் அவங்க வீட்டாண்ட இருக்குது.
ஏன் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க? நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க அந்த அடிச்சது அவங்க தான்
நாங்கள் போய் அவங்கள அடிச்சிடுவோம்மா. அவங்க ஊர் விட்டு ஊர் ஓடியாந்தவங்க. நாங்கள் இங்கேயே பிறந்து எங்கள் 4 தலைமுறையாக எங்கள் மாமனார் சின்ன புள்ளையிலேருந்து இங்கே இருக்கிறோம். அவங்க ஊரே இங்கே அவங்க வந்து நோஞ்சி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நாங்கள் இவ்வளோ பேர் தப்பு பண்ணிட்டு வந்துக்கிறோமே அப்படின்னு பணத்தை கொடுத்து போலீஸ் பாதுகாப்போட அவங்க இருக்கிறாங்க சார்.
புழக்கம் அதிகமாக இருக்கா?
தொடர்ந்து நடக்குது சார்.
போலீஸ் சொல்லியிருக்கீங்களா?
இப்போ போலீஸ்கிட்ட இதே மாதிரி தான் அடிச்சுட்டு குத்திட்டு ஓயிடுவானுங்க. சில பேர் முயற்சி பண்ணாத அப்படியே நம்ம பிள்ளைங்க நடமாடணுமே, கேட்குறவங்களுக்கு பிள்ளைங்க பாதுகாப்பு கிடைக்காது, திருப்பி வந்து சண்டை போடுவானுங்க. வேணும்னு கடையாண்ட வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு வருவானுங்க. அதனாலேயே பயந்துக்கின்னு ஒதுங்கி ஒதுங்கி போகிறது. இப்படியே ஒதுங்கி ஒதுங்கி பண்ணால் எங்கள் வீட்டில் 5 பொம்பளை பிள்ளை இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க எப்படி நடமாடணும்னு கேட்குறான். நாங்கள் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? நாங்கள் அதுக்கு பாதுகாப்பு கேட்டு தானே சார் ஆகணும். என் பிள்ளையா போய் இந்த மாதிரி கதி ஆனது இல்லாத என் பொம்பளை பிள்ளைங்க நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அவன். ஊருக்கே பாதுகாப்பு இல்லை
இப்போ இந்த கஞ்சா பழக்கம் எவ்வளோ நாளாக இங்கே இருக்குமா?
ஐயா. அது தொடர்ச்சியாக இருக்குது சார். தொடர்ச்சியாக இருந்து இந்த வைமாடிக்கு பிடுங்கிறதும் தொடர்ச்சியாக இருக்குது. செயினாக இருக்கிறது எட்டி செல்லை பிடுங்கிறது, காசு வச்சுருந்தா பிடிங்கிறது, அவனுங்களை துடி துடிக்க பிடிங்கின்னு அவனுங்கெல்லாம் வந்து நம்ம ஊர் விட்டு ஊர் வந்துக்கிறோம், இவங்ககிட்ட வச்சுக்கூடாதுன்னு போயிடுவானுங்க. நம்மளும் அப்படியே இருக்க முடியுமா சார்? வேலை செஞ்சுட்டு வந்துக்கினே இருந்தவனே என் புள்ள வெளியே கூட வந்து நிற்காது சார். வேலை விட்டு வந்தால் கூட வெளியே நாங்கள் இந்த வாட்சி பிள்ளையே சண்டை நடந்தால் கூட வெளியே வந்து நிற்காது. அந்த மாதிரி பிள்ளைக்கு இந்த கதி வந்துச்சு சார்.
என் பேர் வைதேகி. இது வந்து நாகிரெட்டி தோட்டம். இங்கே வந்து கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது. பத்தாத்துக்கு பெரிய சண்டையாக இருக்குது. நாங்கள் அது போய் தட்டி கேட்டாலும் ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. வர வச்சு பார்க்குறியா செஞ்சிருமா கத்தி. போன மாதம் கூட அவங்களுக்குள்ளேயே குடிச்சிட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கின்னு கத்தி எட்டுனது இது பண்ணாங்க. நாங்கள் பொம்பளை பசங்க வச்சுருக்கிறோம், ஆம்பளை பசங்க வச்சுக்கிறோம். எல்லாம் படித்த பசங்களாம் கிரவுண்டில் இருக்கிறாங்க. அதை பார்த்து அங்கேயே உட்காந்து குடிக்கிறாங்க. அப்போ படிக்கிற பசங்க அதுதானே நான் ஞாபகம் வரும். நாங்கள் அதெல்லாம் போய் தண்டிச்சு கேட்டால் அதுவும் நாங்கள் போலீஸ்கார்ட்ட நானே போய் பேசினேன். போய் எங்களை உட்கார வைக்காதீங்க சார், இதுமாரி சண்டை போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கேளுங்கண்ணா, கவர்மெண்ட்டுக்கு அதுதான் இது அப்படின்னு பேசுகிறாங்க. பேசிட்டு சிரிச்ச உடனே எங்கள் வீட்டுக்கு என்னை அடிக்க வந்தாங்க. இது கண்டிப்பாக நடந்த விஷயம். இது நேற்று வந்து எங்கள் மச்சின வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்து அவங்க எங்கள் மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்து போயிட்டு வர வழியில் இந்த மாரி அநியாயம் பண்ணிட்டானுங்க.
என்ன ஆச்சுமா?
சாப்பாடு கொடுத்துட்டு வர சொல்ல இங்கே வந்து எங்கள் மூத்தாரை போட்டு இங்கே சண்டை போட்டுருந்தாங்க. போட்டு நாங்கள் எல்லாம் லேடிஸ் எல்லாம் மடிக்கின்னு தான் இருந்தோம். மடின்னு சொல்ல அசிங்கமான வார்த்தையை பேசிட்டு அதுக்கு போய் கேட்டோன்னே ஏன்டா அடிக்க போகிறோன்னு இழுத்து போட்டு எங்கேருந்து தான் எடுத்தான்னு தெரில.
என்ன
பிளைடு வாயிலேருந்து எடுத்து இங்கே இங்கே கத்தியாண்ட இங்கே ஒன்று இது, இங்கே ஒரு இது, இங்கே பட்டு இருந்தது. இங்கே பட்டு இருந்துச்சுன்னா அந்த மூணு ஜீவனுக்கு யார் பதில் சொல்வா சொல்லுங்க? என்னதான் நாத்தனார் இருந்தாலும் மாமியார் இருந்தாலும் மூத்தார் இருந்தாலும் கணவர் மாரி யாரும் வரமாட்டாங்க. அவ சொல்லி அப்படியே அழுவுறா. இப்போதான் நான் சாப்பாடு ஊட்டி விட்டு போனாரு, இந்த மாரி பண்றாங்களே அப்படின்ட்டு அப்படி பேசுறா. இங்கே நிறைய இந்த தோப்பு சைடு இங்கே அந்த நைட்டு போல 12 மணி 2 மணி வேணாலும் பார்க்கலாம். எப்போ பாரு இந்த கஞ்சா விற்பனை போலீஸ்காரங்க வராங்க, ரவுண்ட்ஸ் வராங்க, அந்த கேட்டு போங்க, அந்த டைமுக்கு போயிடுறாங்க. திருப்பி அதே வேலை தான் அவங்க செய்கிறாங்க.
இல்ல, நீங்க போலீஸ்க்கு எதனா சொல்லியிருக்கீங்க கஞ்சா அதிகமா இருக்கு எங்களால இருக்க முடியலன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு என்ன சொல்றாங்க?
சொல்லிட்டோமே, சொல்லியிருக்கோம். சொல்லிருக்கோம்.
போலீஸ் என்ன
நாங்கள் வந்து கண்டிச்சு தானே போகிறோம், வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சு தானே போகிறோம். நாங்கள் இன்னும் என்ன பண்ணுறது? அடிக்கவா அடிச்சாலும் நாங்கள் செத்துருவோம், அப்போ எங்கள் மேலே தானே கம்ப்ளைண்ட் வரும் அப்படி. சரி நீங்கள் விட்டுருங்க, பொதுமக்கள் நாங்கள் பார்த்துக்குறோம், பொதுமக்கள் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் விட்டுருங்க.
சும்மா வாட்சிங் மட்டும் வந்து வந்து போறாங்க.
நைட்டு எவ்வளோ பேர் வந்தாங்க சார்? எவ்வளோ பேர் வந்தாங்க?
எவ்வளவு நாளமா இந்த பிரச்சனை இருக்கு, கஞ்சா பிரச்சனை?
இது ரொம்ப நாளாகவே இருக்குது சார்.
சும்மா எத்தனை வருஷமா இருக்கு?
ஒரு எத்தனை வருஷமா, ஒரு 2-3 வருஷமா 5 வருஷமா இருக்கும்.
அது இருக்கும் சார், 10-15 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
போன மாதம் கூட தோப்புல அதே மாதிரி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அவங்களே இது சரியான கஞ்சா விற்பனை. நாங்கள் ஆம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறோம் சார். வெளியே அனுப்பவே பொம்பளை பசங்க இருக்கிறாங்க, படிக்கிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பான ஆம்பளைங்க வெளியே போகிறாங்க வேலைக்கு, அவங்க வீடு திரும்பணும். அதுக்கு ஒரு காரணத்தினால தான் நாங்கள் பயந்துன்னு எதுவுமே நாங்கள் கேட்காம இப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடக்க சொல்ல நாங்கள் போய் இது பண்ணி தான் சார் ஆகணும்.
இல்ல, எதுக்கு பயம் உங்களுக்கு? போலீஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, மக்கள் இருக்கும்போது எதுக்கு பயம்?
போலீஸே எங்களுக்கு சப்போர்ட் இல்லையா சார்?
போலீஸ் வந்து கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, மக்களுக்கு எங்க சப்போர்ட் இருக்குது?
அவ்வளோ அமுக்கம் சார். நானே போய் பேசுகிறேன், அவ்வளோ அமுக்கலாம் என்ன ஏமா போமா நீ போமா நீ போ நீ போ அப்படின்னு சொல்கிறேன்.
செல்லுல
அப்ப நான் எப்படி நான் தைரியமாக வந்து உங்களால நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்? அவ்வளோ அமுக்கல கத்தியாலே அவனே அறுத்துக்கிறான். போலீஸ்காரங்க பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க. ஏன்டா அப்படி பண்ண ஒரு வார்த்தை உங்களால கேட்க முடிஞ்சுதா? ஏன் முடியல? எதுக்கு முடியல உங்களால? அப்ப நான் உங்களாலே முடியல, அப்ப போதுமா நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க காவல்துறை நண்பர்கள் நீங்க இருக்கீங்களா? என்ன நீங்க நண்பரா இருக்கீங்களா? இல்ல கூட பிறந்தவங்களா இருக்கிறீங்க? எங்களுக்கு
அங்க தோப்பு ஒண்ணு இருக்கு. அந்த தோப்புல டென்ட் மாதிரி போட்டு பெட்டு சேரு எல்லாமே போட்டு நல்லா கஞ்சா வச்சுக்கின்னு பொம்பளை புள்ளைங்களை வச்சிருக்க முடியல. ஒரு மாதிரி தப்பான பார்வையா இருக்குது, பாக்குற பார்வையே தப்பா தான் இருக்குது.
கிண்டல் பண்றாங்க, கிண்டல்.
கிண்டல் பண்றானுங்க பொம்பளை பசங்க. ஸ்கூலுக்கு போனா கிண்டல் பண்றானுங்க கஞ்சா போதையில. எதுவுமே பண்ண முடியல எங்களால.
ஒரு
ஒரு பயம். நம்ம பசங்களை School-க்கு அனுப்புறோம், ஒண்டியா தானே அனுப்புறோம், நம்ம கூடவே போயிட்டு கூடவே வர முடியுமா? அதுவும் பயமா இருக்கு இப்பெல்லாம் பசங்களை ஒண்டியா அனுப்புறதுக்கும். ஏதாவது தப்பா இன்னும் இது பண்றானுங்க, அபியூஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுங்க. கூலி வேலைக்கு தனியா போக முடியல. ஏ உன்னை பாக்குறியா, நீ வெளில வரியா, உன்னை போட்டுருவேன் பாக்குறியா, உன் பிள்ளைங்க எல்லாம் போட்டுருவேன் பாக்குறியா நீ, இப்படியே டைரக்டா எங்க எதிர்க்கே சொல்றாங்க.
சொல்றாங்க.
நைட்டு
டைரக்டா வந்து சொல்றாங்க, பாக்குறியா நீ வெளில வா, எத்தனை பேர் இருக்கீங்க உங்க வீட்டுல, இப்பவே பாக்குறியா உன்னை போட்டுறேன், உன் பிள்ளைங்க எல்லாம் போட்டுறேன் பாக்குறியா அப்படின்னு இப்பவே டைரக்டாவே சொல்றாங்க. எப்படி நாங்கெல்லாம் வாழ்றது? எங்களுக்குன்னு என்ன பாதுகாப்பு இருக்கு? யாரும் எல்லாரும் போய் கேஸ் தான் கொடுக்க சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷன் மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் பைக் எடுத்துன்னு சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி வரானுங்க. எதுக்கு வராங்க, ஏன் வராங்க சொல்லுங்க? மக்களுக்கு பாதுகாப்புக்கு தானே வரணும். கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு பாதுகாப்புக்கு எதுக்கு வரணும் போலீஸ்? மக்களுக்கு பாதுகாப்புக்கு வர தந்தா மட்டும் தான் வரணும். கஞ்சா அடிக்கிறவங்க தானே பாதுகாப்புக்கு வராங்க.
சார் இந்த மாதிரி அமக்கலம் பண்றாங்க, நீங்க வேடிக்கை பாக்குறீங்களேன்னு கேட்டோம்மா, உங்க வீட்டு ஆம்பளைங்களை அடிக்குங்க, நாங்க அதுக்கெல்லாம் வரல.
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, பேசி கேட்கலாம்.
உங்க வீட்டு பிள்ளைங்கள நிறுத்திக்குங்க, நாங்க அதுக்கெல்லாம் வரல. நாங்க வந்து சும்மா பார்வையிடுறதுக்கு வந்துக்கிறோம். எங்களை அதை கேட்கக்கூடாது. உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களையோ ஆம்பளையோ யாரையோ நீங்கள் அடைக்குங்க, எங்களால் அதெல்லாம் கேட்க முடியாது. எங்கள் கண்ணு எதிரிலே கீசிக்கிறானுங்க, அறுத்துக்கிறானுங்க, குத்திக்கிறானுங்க. நாங்கள் எப்படிம்மா போய் கேட்கறது? எங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நாங்கள் வந்து அந்தரமாக நிற்கிறோன்றானுங்க. கேட்டால் போலீஸ்காரனுங்க என்ன பண்ண முடியும்? அப்புறம் கத்தி காட்டுறானுங்க, பிளேடு
சார், கத்தி பிளேடு
கத்தி
வச்சுங்கிறானுங்க. ஆமாம், அறுத்துருவோன்றானுங்க.
பொண்ணு ஃபோன் பண்ணி கத்தி எடுத்துட்டு
நாங்கள்
கத்தியெல்லாம் வச்சிருக்காங்களா இங்க?
வந்துடுறாங்க.
ஆமாம், பெரிய பெரிய கத்தி தகு தகுன்னு.
கத்தி வச்சிருக்காங்களா? பெரிய பெரிய கத்தி வச்சிருக்காங்க.
நாங்கள் கடைக்கு கடத்தருக்கும் நல்லதுக்கு கெட்டதுக்கு ஆனதுக்கு அஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழியில் தான் சார் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது.
கீழே தேய்ச்சினே நடந்து போவானுங்க.
கத்தி காமிச்சு மிரட்டுறாங்களா?
ஆமாம்.
ஆமா சார்.
என் பேர் வந்து கோவிந்தம்மாள் சார். நான் வந்து பாதிக்கப்பட்டவருடைய அண்ணி பேசுகிறேன். நான் எனக்கு வந்து பொம்பளை பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கும் இந்த பிரச்சனையே தெரியவே தெரியாது. நாங்கள் வெளியில் போயிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துன்னு போனோம் எங்கள் மச்சினர்.
எத்தனை மணிக்குமா?
மணி 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே. எங்கள் திடீர்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் வந்துச்சு, இது மாதிரி உங்கள் தம்பி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. நாங்கள் அங்கேருந்து பயந்து ஓடி வந்து பார்த்தா எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே மடக்குறாங்க. அவங்களுக்கு கூட இது பண்ணாமல் அப்படியே லுங்கி சட்டை இது வரைக்கும் எங்கே போயிட்டு வந்தாருன்னு பார்த்தா குழந்தை, இப்போ நான் கையில் வச்சுருந்த குழந்தைய வந்து கூட்டின்னு போயிருக்கிறாரு அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர்றதுக்கு. குழந்தை எங்கே இருக்குதுன்னு தெரியல, வண்டி எங்கே இருக்குதுன்னு தெரியல. அவர் கீழே கிடக்குறாரு. அந்த பையன் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போடுறான் சார். ஒரு ஒரு கல் இவ்வளோ இவ்வளோ பெருசு. அவன் போதையில் போடுறான், கஞ்சாவில் போடுறான், தூக்கி தூக்கி போடுறான். என்னால் மடக்கவே முடியல. நான் எங்கள் வீட்டுக்காரையும் பிடிக்கிறேன், எங்கள் வீட்டுக்காராலையும் கல் தூக்கி போடவே கிட்ட போக முடியல எங்களால். மச்சினர் கீழே கடந்து ஏந்து பார்த்தா இந்த இடத்துல அப்படியே ரெண்டு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு, வயிற்றுல மட்டும் ஒரு 4-5 இது. அப்புறம் அழுது கத்திக்கின்னு தூக்கிக்கின்னு ஓடி வரும்போது அந்த பையன் சொல்கிறான், இது கொஞ்சம் தான், இதுக்கப்புறமேட்டு பண்ண போகிறது பாரு, என்ன நீங்கள் ரிமாண்ட் தானே பண்ணுவீங்க, பின்னாடி எனக்கு பின்னாடி ஆள் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க உங்களாலன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க அம்மா செல்வி அவங்க வந்து சொல்றாங்க, என் புள்ள அப்படிதான் பண்ணும், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. நாங்க வந்து இதுக்கு முன்னாடி இந்த அவங்கள மாதிரி நாங்க வந்து ஒரு ஆளா இருந்தா நாங்க நின்று பேசலாம் அவங்க கிட்ட. நாங்க வந்து எப்படி என்ன சொல்றதுன்னே தெரியல சார். எங்க பசங்க வந்து 10th 9thலாம் படிக்கிறது. இது வந்து 6 மணிக்கு டியூஷனுக்கு போவாங்க. 6 மணிலேருந்து வீட்டுக்கு வர்றது மணி 9 மணி 10 மணிக்கு தான் வருதுங்க. அப்போ எங்க குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு சார்? இப்போ ஒரு பாதிக்கப்பட்டது எங்க மச்சினாரு, ஒரு ஆம்பளைக்கு அந்த நிலைமைன்னும் போது எங்க வீட்டு பொண்ணுங்க வந்து வழியில நடக்கிறாங்களே, நைட்ல எப்படி போயிட்டு வர முடியும் சொல்லுங்க? எனக்கு மெயினா வந்து ஒரு நாங்க வச்சுருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவனுங்க கஞ்சா அடிக்க அவன் சொல்றான், நானே கீச்சிக்கிறேன் பத்தியா, நானே கீச்சிக்கிறேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எதிர்க்கவே கீச்சிக்கிறான்.
போலீஸ் எதிர்க்கே போலீஸ் தடுத்தாங்களா?
ஆமா, அவரு
போலீஸ் தடுத்தாங்கக்கா?
போலீஸ் தடுக்கவே இல்லை சார். அவன் எடுத்து கீச்சிக்கிறான், அப்படியே நிக்கிறாரு. நின்னுட்டு அப்படியே கை கட்டி நிக்கிறாரு. அப்படியே நின்னுட்டு அவரு என்ன சொல்றாரு, நீங்க போங்க உள்ள, நீங்க போங்க, நீங்க ஏன் அப்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறது எங்க மச்சினர் ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு இருக்கிறாரு. நாங்க எப்படி வீட்டு உள்ள வந்து படுத்துன்னு தூங்கணுமா சார்? நாங்க நிம்மதியா உட்கார முடியுமா? நீங்க சொல்லுங்க. நாங்க ரத்தத்தை பாக்குறோம், கையில சதை தொங்குது, கையில பிடிக்கிறோம். நாங்க எப்படி உள்ள வந்து உட்காந்து இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க. அப்ப அவருக்கு அவ்வளவு பெரிய லட்டி எங்களை எடுத்துன்னு வராரு, உள்ள போங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வராரு, கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வராரு அவரு. எங்களுக்கு எப்படி சார் நாங்கள் நைட்ல இருந்து இதோ இன்னி வரலுமே நாங்கள் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறோம். உடம்பு சரியில்லாம மாமியார் வேற ஒருத்தருக்கு எங்க நடு மச்சினருக்கு போட்டது இந்த பிளானு. கடைசியில யாருக்கு வந்ததுன்னா எங்க லாஸ்ட் மச்சினருக்கு. அவர் ஸ்ரீராம்.
அவர் பேர் என்ன?
அவரு தான், அவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சண்டைக்கே மோதிக்கிறானுங்க அவனுங்க. அவரு அசிங்க அசிங்கமா அவனுங்க பேசிட்டு இருந்துக்கிறானுங்க வழியில. அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா லேடிஸ் உட்காந்து இருக்கிறதுல இப்படி அசிங்க அசிங்கமா பேசுறீங்கன்னு கேட்டிருக்காரு. இந்த ஒரு வார்த்தை தான் கேட்டிருக்காரு. உடனே கழுத்துல மாமே மாமேன்னு சொல்லிட்டு கழுத்துல போட்டு எனக்கு வயிற்று கட்டி கட்டி புடிச்சுக்கிறானுங்க போல இருக்குது. அது இந்த பிரச்சனையும் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்க தூரமா இருந்து வந்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொன்ன உடனே நாங்க வேற வெளியில போயிட்டு இருந்தவங்க ஓடி வந்து பார்த்தா தான் தெரியுது. லாஸ்ட்ல பார்த்தா அவரும் மடக்க வந்தாரு. எங்க அண்ணன் என்னடா பண்றீங்கன்னு சொல்லிட்டு வந்து வண்டி நிறுத்துறோன்னு, உன்னை தானே ஒன்றும் பண்ண முடியாது, உன் தம்பி இருக்கிறான் பாருன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிட்டு
இப்படியே நேரடியாக சொல்லி
நேரடியா பண்றானுங்க சார். நான் தான் நிக்கிறேன். நான் யாருமே பயப்படுறாங்க. ஜென்ஸ் அவ்வளோ ஜென்ஸ் நிக்கிறாங்க, யாரும் கிட்ட வரல. லேடிஸ் நிக்கிறாங்க, கிட்ட வரல. ஏன் நான் எப்படி நிக்க முடியும்? என் புருஷனும் எங்க மச்சினரும் பாதிக்கப்படுறாங்க, நான் எப்படி நிக்க முடியும்? நான் எங்க மாமியாரால எழுந்து ஓடி வர முடியாது. நான் தான் போயிட்டு பிடிக்கிறேன். நான் பிடிக்கிறேன், என்னால பிடிக்க முடியல. அவ்வளோ அவ்வளோ பெரியவங்களும் நான் எப்படி கஞ்சா அடிக்கிறவனை போய் நான் பிடிக்க முடியுமா? அவன் இவ்வளோ அவ்வளோ பெரிய கழுத்தி அடிக்கிறது பாருங்க, என்னை அடிச்சு மூக்குத்திலாம் எங்க விழுந்துச்சுன்னு தெரியல.
நேற்று
கழுத்து மலையே எங்க வீட்டுக்காரர் அடிக்கும் போது, எங்க மச்சினர் அடிக்கும் போது, நாங்க போயிட்டு மடக்கும் போது கழுத்து மலையே அடிச்சு பாருங்க, மூக்குத்திலாம் எதுவுமே இல்லை, எங்க போச்சுன்னே தெரியல. வளையெல்லாம் உடஞ்சி கையெல்லாம் ஒரே கீறல். இது நடந்ததை விட நாங்க இதுக்கப்புறம் என் குழந்தைங்க வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும், என் குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னு நாங்க ரொம்ப தாழ்மை விட நாங்க ரொம்ப கேட்குறோம் சார். ரொம்ப எனக்கு நைட்ல இருந்து தூக்கமே இல்லை சார். என் குழந்தைங்களை நினைச்சு ரொம்ப எனக்கு தூக்கமே இல்லை. நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், என் குழந்தைங்களை நினைச்சு நான் 3 பொம்பளை புள்ள வச்சுன்னு இருக்கிறேன்.
இப்போ யார் வந்து இது மாதிரி கேள்வி கேட்டாலும் அது மாதிரி தான் பண்ணுவாங்களா அவங்க?
ஆமா சார், ஆமா சார், யாரும் பயப்பட மாட்டாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? போலீஸ் விசாரணை பண்ணிருக்காங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவனுங்க போவானுங்க. அவங்க அம்மா சொல்லுவாங்க, என்ன 15 நாள் ரிமாண்டா, நாங்கள் 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் நாங்கள் கட்டி நாங்கள் இட்டுன்னு வந்துட போகிறோம்.
அப்படி பணம் இருக்கிறவங்க நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் சார். இந்த மாதிரி கஞ்சா வியாபாரம் பண்ணி சம்பாரிச்சாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அந்த கஷ்ட நஷ்டம் தெரியும் சொல்லுங்க. நாங்கள் இன்னைக்கு போனோம்னா தான் நைட்டுக்கு எங்களுக்கு சாப்பாடு. அப்படி நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்போ எங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியும், அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க. நைட்ல இருந்து நாங்கள் தூங்கவே இல்லை சார். மெயினாக எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சார்.